அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவும் குணத்தால் உயர்ந்து நிற்கும் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை பெறுவீங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெடுபலன்கள் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரமாக எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியே செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன விதமான பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக தொலைபேசி மூலியமாகவே சிறந்த முறையில் இவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய பிரபலமான ஆக்டர்ஸ்க்குமே ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தொலைபேசி மூலியமாகவே சிறந்த பலன்கள் பெறணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொறுப்புகள் மற்றும் பணிகளை பற்றி ஆழமாக சிந்திக்கவும் திட்டமிடவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் விருப்பப்படும் விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் முயற்சி கண்டிப்பாக செய்யுங்க. அதில் நல்ல மாற்றமும் பெற முடியுங்க. மேலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் வேலையை செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினெட்டு நாட்களானது கிரகங்களின் பெயர்ச்சி அதிர்ஷ்டமாக மற்றும் சாதகமாக இருக்கா இல்லையா, மேலும் உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கை இந்த இரண்டிலும் என்ன மாதிரியான பலன்கள் உங்களால் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கும்பராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களானது பொறுப்புகள் மற்றும் பணிகளை பற்றி ஆழமாக சிந்திக்கக்கூடியவும் சிந்திக்கக்கூடிய ஒரு வகையில் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியுமே மேற்கொள்ளலாம். அந்த முயற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்கள் வேலையை செய்ய வேண்டும். ஏதேனும் ஒரு அமைப்பில் சேர வாய்ப்பு கிடைத்தால் உடனே அதனை மேற்கொள்ளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பல புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அது மட்டும் இல்லாமல் தகவல் கிடைத்து உங்கள் அடையாளமும் வளர்ச்சிகளும் மேம்படும். தேவையான நேரத்தில் உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினஞ்சு நாட்களில் நீங்கள் சில நீண்ட கால பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் முழுக்க தொடக்கத்தில் சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாகவும் சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுடன் துணையாக கண்டிப்பாக நிற்பாங்க. அம்மா, சகோதரர்கள் அல்லது வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு அடிக்கடி முரண்பாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் உங்கள் மனம் கொஞ்சம் வருத்தப்படும். மாதத்தின் பிற்பகுதியில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். விட்டு கொடுப்பதும் சண்டை போடாமல் சமரசமாக போவதும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் இந்த மூன்றும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தை நடத்தி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதிய வேலையில் சேர வேண்டும் என்று விரும்பினால் அவசரப்பட வேண்டாம். இன்ஜினியரிங், ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலில் துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். மூத்த அதிகாரியோடு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. மேலும் கடின உழைப்பின் நல்ல பலன்களை பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மேலும் இந்த நேரத்தில் மற்றவர்களின் உதவியை பெறுவதற்கு பதிலாக உங்கள் திறன்களை நம்புவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாத தொடக்கத்தில் வியாபாரத்தில் மந்தமான நிலையில் முன்னேற்றங்கள் பார்ப்பீங்க. மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் வணிகம் மீண்டும் வேகமடையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தம் செய்யலாம். ஆனாலுமே மாத பிற்பகுதியில் நீங்கள் வியாபாரத்தில் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்க, பதற்றம் மற்றும் குழப்பங்கள் ஏற்படுத்தும் நிலை குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உருவாகக்கூடும். ஆனாலுமே அவசரமாக அல்லது தெளிவற்ற நிலையில முடிவுகளை எடுப்பது நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதை நிலையாக வைத்திருங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மன உறுதியை தளர விடாதீங்க. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். சிறிய அளவில் சட்ட விதிகளை மீறுவது கூட உங்களை சிக்கல்களை சிக்க வைக்கக்கூடியதாக இருக்கக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே வக்ரம் பெற்றிருக்காரு. மேலும் இரண்டாவது இடத்துல ராகுவும் எட்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. எனவே சர்வ கிரகங்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை தான் உங்களுக்கு உருவாக்க போகுது. எவ்வளவுதான் வரவு வந்தாலுமே அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். ஆரோக்கிய தொல்லையின் காரணமாக அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். இனம் புரியாத கவலைகள் மேலோங்கும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்காரு. மேலும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அவரை பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பத்தை அதிகரிக்க செய்யும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் ஒரு புறமும், அடுத்தவர் நலம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வீண் பழிகளும் மற்றொரு புறமும் என்ற சிக்கல்கள் உருவாகக்கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகள் கூடுதல் பொறுப்புகளை கொடுத்து சோதிப்பாங்க. வருமான பற்றாக்குறை இருக்கும். வருங்காலத்தை பற்றி பயம் எப்பொழுதுமே இருக்கும். இது போன்ற காலங்களில் சிறப்பு வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் சனி பகவான் மற்றும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்து வாருங்க. நல்ல பலனே உங்களுக்கு அந்த கடவுள் இருவருமே கொடுப்பாங்க. அதே போல் ஆவணி பத்தாம் தேதி கன்னிராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெற்றிருக்காரு. இதனால உங்களுடைய ராசிக்கு நான்கு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் நீச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இன்பங்கள் குறையும், துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகம் தேவை. குடும்பத்துல ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல கடுமையான போட்டிகள் நிலவும். எதையும் துணிந்து செய்ய இயலாது. உத்தியோகத்துல மேலதிகாரிகளின் கெடுபடி, அதனால் மனக்கவலையும் ஏற்படும். உங்க முன்னேற்றத்தை பற்றி சக பணியாட்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலிடத்துல ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கரங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பணி சுமையும் மனச்சுமையும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தக்க பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுக்க முடியும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் பலன் தரக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு நினைத்ததை நிறைவேற்றி நிம்மதி கிடைக்கும். அவ்வப்பொழுது வரும் ஆரோக்கிய தொல்லைகள் மனதை வாட்டும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆனந்த நீலம் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அல்லது குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.